சர்க்கரை நோயை பற்றி நாலு வீடியோ பார்த்தாச்சு. நான் அதில் வந்து எது சாப்பிட்ணும் சாப்பிடக்கூடாதுன்னு வந்து சொல்லியிருப்பேன். இன்னொன்று வந்து இந்த நோய் இருக்கிறவங்க வந்து எதுவுமே ரத்த காயம் வந்து ஆகக்கூடாது. ஆனால் அவ்வளோ சீக்கிரம் ஆறாது. ஏன்னா இன்சுலின் வந்து தானாக உடம்புல சுரக்கிறதில்ல. சர்க்கரையின் அளவு, உப்பின் அளவு வந்து அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா ரத்த காயம் வந்து சீக்கிரம் ஆறாது. இந்த உப்பின் அளவு வந்து நான் இப்போ எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, சர்க்கரை அளவு வந்து உங்களுக்கு ஒரு லிமிட்டுக்கு மேலே தாண்டி அதிகமாக போச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உப்பு வந்து உடம்புல வந்து இன்க்ரீஸ் ஆயிரும். அது இல்லாமல் வயிற்று புண்ணு, அல்சர் ப்ராப்ளம், இந்த மாதிரி எது சாப்பிட்டாலும் ஒத்துக்காத போகிறது, அந்த மாதிரி வந்து நிறையா ப்ராப்ளம் இருக்கும். உப்பின் அளவு அதிகமாக போச்சு அப்படின்னா கிட்னி ப்ராப்ளம் வந்து வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. கிட்னி ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னா அது என்ன வந்து அறிகுறினால கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, கை கால் வந்து தேவையில்லாமல் காரணமே இல்லாத வீங்கும். அந்த வீக்கம் அதிகமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக போய் கிட்னி வந்து செக் பண்ணி பாருங்கள். சரியாக சாப்பிட முடியாது, சாப்பிட்டா ஜீரணமாகாது, அது இல்லாமல் தூக்கம் வராது. அதிக நேரம் வந்து நம்ம இரவில் வந்து ஒரு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் தூங்குறோம் அப்படின்னா அது முழுமையாக வந்து தூக்கம் இருக்காது. இதெல்லாம் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து நம்ம ஃபுல் பாடி செக்கப் பண்ணுறதெல்லாம் நம்ம ஒன்றும் குறைஞ்சிட மாட்டோம். நம்ம செக் பண்ணிட்டா நம்ம உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம நம்பிக்கையோடு இருக்கலாம். எல்லா நோய்க்குமே இதை சாப்பிடக்கூடாது அதை சாப்பிட்ணும் அப்படின்னு வந்து சொல்கிறதோட சாப்பிட்டதுக்கான வேலை வந்து பார்த்தோம்னாவே நம்மளுக்கு எந்த நோயுமே இருக்காது. மினிமமாக நம்ம ஒரு நாளைக்கு நம்ம உடம்ப வெயிலில் வந்து இருபது நிமிஷத்துக்கு மேலே வந்து வைக்கணும்னு வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ தான் விட்டமின் சி வந்து முழுசாக கிடைக்கும். இல்லை அப்படின்னா அது வந்து குறைபாடு இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படியே மைல்டாக வேலை செஞ்சுட்டு போகாமல் நல்லா வியர்வை வர மாதிரி வேலை செய்யணும். வேலை செஞ்சால் மட்டும்தான் நமக்கு எல்லாமே ஆக்டிவாக இருக்க முடியும், எந்த வியாதியும் இல்லாமல் இருக்க முடியும். கரெக்டாக மெடிசன் எடுத்துக்கணும், கரெக்டாக எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா இது எந்த வியாதியுமே நம்மக்கிட்ட வராது. அளவுக்கு மீறினால் அமிர்தமும் மின் நஞ்சு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அது ஏன் அப்படின்னா, சாப்பாடாக இருந்தாலுமே வந்து ஒரு அளவாக தான் சாப்பிட்ணும். அந்த சாப்பாடை அளவாக சாப்பிட்டு நம்ம வந்து அதுக்கான வேலைகளை வந்து நம்ம கரெக்டாக பார்த்தோம் அப்படின்னாவே இந்த சர்க்கரை நோய், உப்பு வந்து வராது. இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank.